ஒன்றியம்னு ஒளியிற நான் ஆணியன்னு லேயர உரிச்சா ஏன்டா டிஸ்டா கழுவுற?
அதேதான் அதேதான் அப்படியே புடிச்சிக்கோ.
அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி, பெரிய வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு லெவல் உரிச்சிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா அடுத்த லேயர் பண்ணீங்கன்னா that is called the attack layer. யாராச்சும் சிவிலைஸ்டா ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிற ஒரு அட்டாக் லேயர். அதாவது
கலைஞர் உடனே எழுத சொன்னாரா, திராவிட நாடு எங்கே இருக்கிறது என்று நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்திலே பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஏண்டா மக்காலா ஓழி டிவித்த பரதேசி.
உன் சைட்ல ஃபால்ட்ட வச்சுன்னு ஒன்றியம்னு ஒளியிற நான் ஆணியன்னு லேயர விரிச்சா ஏன்டா டிஸ்டா கழுவுற? நாலு மீடியா புள்ளிங்கோ விட்டு டிபேட்டுன்னு குறைக்கிற, பல யூடியூப் சேனல் ஆரம்பிக்க பிச்சை போட்டு அனுப்புற.
இது முழுக்க தவறான போக்குல போகுது.
என்ன இதெல்லாம் இவனுங்க சொல்ல ஆரம்பிச்சானுங்க? பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
திமுக சொம்பு அப்படின்னு நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன். என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன்.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஒரு நாசமா போச்சியா, மக்களுக்கு காசை தூக்கி போட்டு புட்டா சமூக நீதியா? மோடிஜி ஸ்கீம்ஸ் நேம்ஸ் பார்த்து நீயும் ஸ்டிக்கர் ஒட்டுறியா? ஒட்டி நீ கல்லா கட்டுறியா?
ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு பேர் போனது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதே போல ஸ்மார்ட் சிட்டிக்கான திட்டம், அதே போல மெட்ரோ ரயிலுக்கான திட்டம், அதே போல ஒவ்வொரு திட்டமும் மத்திய அரசாங்கம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற திட்டங்கள். ஸ்மார்ட் சிட்டி என்னது, சிங்கார சென்னைன்னு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாரு.
ஆமா, என்ன ஒட்டிட்டு இருக்காண்டா இங்க கொண்டாந்து?
கண்ணீர் அஞ்சலி அகால மரணம்.
டேய், ஐயோ பயல, என்னடா அது? ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்க போது இங்க வந்து கண்ணீர் அஞ்சலி கர்மாந்தர அஞ்சலி ஒட்டிட்டு இருக்கா.
ஏண்டா?
ஹே, டெண்டர் விட்டுட்டு பெர்சன்டேஜ் கமிஷன் அடிக்கும் ஸ்டாக் கை சூட் போட்டு ஃபாரின் டூர்ஸ் ரீல்ஸ் பண்ணா நைஸ் ட்ரை நைஸ் ட்ரை.
கதராமல் வாகாய் வாகாய் வாழ்கிறேன்.
நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
நிறுத்தடா. உன்னை நம்பித்தானேடா இந்த நாடே இருக்கிறது. கடமை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே, போடா.
நைஸ் ட்ரை எல்லாம் வாசி கஜனா காலி பண்ணி கடனை வாங்கி ரொம்ப ஈஸி. சந்தில சீட்டாஸ் கம்மிஸ் வாசி சோறு ரொம்ப பிஸி. பனராய் வாட்ச் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சு லைஃப் கிளாஸி. மக்களுக்கு ரொம்ப பசி. திராவிடாசி ஓவர் நைட் ட்ரெயின்ல வந்தா உனக்கு கூட டிக்கெட் ஓசி. டூ ஹண்ட்ரட் பேட்டாவுக்கு முட்டு கொடு ரொம்ப ஈஸி. சந்தில சீட்டாஸ் கம்மிஸ் வாசி சோறு ரொம்ப பிஸி. மக்களுக்கு ரொம்ப பசி.
ஓசி பஸ்ல போறீங்க.
ஓசி ஓசி அவங்க அப்பன் பரம்பரை சொத்தை வித்துட்டு பஸ் வாங்கி ஓட்டின மாதிரி. ஏய், பஸ்ஸை என் காசுல தான் வாங்கியிருக்கு பரதேசி. பஸ்ஸை என் காசுல தான் வாங்கியிருக்கு. எங்க ஆத்தா அதுல ஓசியா போறான்ற இல்லையா, அவகாசம்டா பரதேசி.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
அப்போது அமைச்சர் ஒரு பெரிய சேரிலும் Thirumavalavan பிளாஸ்டிக் சேரில் பவ்யமாக கைக்கட்டியபடி உட்கார்ந்திருப்பது போன்ற ஒரு போட்டோ வெளியாகியது.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். பனராய் வாட்ச் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சு லைஃப் கிளாஸி. மக்களுக்கு ரொம்ப பசி. திராவிடாசி ஓவர் நைட் ட்ரெயின்ல வந்தா உனக்கு கூட டிக்கெட் ஓசி. டூ ஹண்ட்ரட் பேட்டாவுக்கு முட்டு கொடு ரொம்ப ஈஸி.
தம்பி மலை பில்லு இன்னும் வரல என்று கரூர் முழுவதும் போஸ்டர் ஒட்டி annamalai யை வாண்டடாக வம்பிழுக்க தொடங்கியுள்ளனர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களும் திமுகவினரும்.
நான் ஒண்ணுதான் கேட்டேன், நான் ரஃபேல் வாட்ச் பில்ல கொடுங்கன்னு கேட்டேன், துண்டு சீட்டா கேட்டேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
ஏ ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
முப்பத்தஞ்சு கோடிக்கு இன்னைக்கு கையில வாட்ச் கட்டுற கட்டுறதுக்கு முப்பத்தஞ்சு கோடிக்கு வாட்ச் மட்டும் வச்சிருக்காருன்னா என்னங்க அர்த்தம்? எங்க இருந்துங்க வந்துச்சு? ஒரு வாட்ச் பதினாலு கோடி, மற்ற வாட்ச்ல ஒன்னே கால் கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடின்னு முப்பது வாட்ச் வச்சு முப்பத்தஞ்சு கோடிக்கு வாட்ச் வச்சிருக்காரு. எங்க இருந்து வந்துச்சிடலாம்? இந்த குடும்பம் இந்த தமிழ்நாட்டையே நம்ம தமிழ்நாடு நமக்கு சொத்து, நம்ம இஷ்டத்துக்கு கொள்ளையடிக்கலான்ட்டு இந்த குடும்பம் நினைக்குதுன்னு சொன்னேன் நானு, அதான் நடக்குது.
டேய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
ஃபெஸ்டிவல்ஸுக்கெல்லாம் விஷ் பண்ண துப்பில்ல, இங்க துண்டு சீட்டு மேட்டர் சொல்ல டிஃபிகல்ட் ஆச்சு மாப்பிள்ள.
விதிகளை பின்பற்றாமல் வெளியிடப்பட்ட இந்த டெண்டரை இந்த டெண்டரை உடனடியாக ரத்து பண்ணி உத்தரவு போட்டார். திடீர்னு திமுகவில திடீர்னு அதிமுகவிலேயே மீண்டும் பன்னீர்செல்வம் இணைஞ்சிட்டாரு.
Hindu ஃபெஸ்டிவல்ஸுக்கெல்லாம் விஷ் பண்ண துப்பில்ல, இங்க துண்டு சீட்டு மேட்டர் சொல்ல டிஃபிகல்ட் ஆச்சு மாப்பிள்ள. நான் டிஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஷூட் பண்ணும் புலி, எப்பா தப்பா நீயும் மைக்க நீட்டி கேள்வி கேட்டா கிளி. அடிப்பேன் நானு கமிஷன், என் பேர்ல நிறைய கரப்ஷன், பட் எக்ஸ்ட்ரா மாமூல் கலெக்ஷன். நீ கேள்வி கேட்டா டிடென்ஷன். சங்கீஸ் மேல ஃப்ரஸ்ட்ரேஷன் போடு, கவர்னர் மேல பெட்டிஷன், என் ஃபேமிலிக்கு தான் பொசிஷன், இது பார்ட்டியோட ட்ரெடிஷன். எல்லாம் வாஷி கஜானா காலி பண்ணி கடனை வாங்கு ரொம்ப ஈஸி. சந்தில சீட்டாஸ் காமிஸ் வாசி சோறு ரொம்ப பிஸி. பனேராய் வாட்ச் ரோல்ஸ் ராய்ஸ் காரு வச்ச லைஃப் கிளாஸி, மக்களுக்கு ரொம்ப பசி.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
சிட்டி பணத்தை வாங்கி பட்டா குத்துட்டு மக்கள் ஃபால்ட்னு கிரையிங்.
சிங்கார சென்னை பேக்கேஜ் தான் நாங்கள் டாப் ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம். மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்த வரைக்கும்
தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்.
தொண்ணூத்தி ஏழு சதவீதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகள் முடிஞ்சிருக்கு.
புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து வேற தின்னுங்கடா புறம்போக்குலாம். உள்ள வந்து பாரு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்க நீங்களா? ஓட்டு கேட்க வரீங்களாடா? மயிரும் புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க? தாம்பரம் முடிச்சு வரதான் ஒருத்தவங்க தண்ணி நிக்குது, இந்த ஏரியால தண்ணி நிக்கலடா அவங்களா புறம்போக்குங்களா?
இங்க டாஸ்மாக் தியேட்டர் திடீர்ல கியூல நின்னு பழக்கம் தான். நீ ஓட்டு போட நின்னு நான் இன்னைக்கு ஒளிஞ்சு புக்கும் கழகம் தான். நீட்டு முட்டைய ஆம்லெட் கச்சின்னு சனாதனம் ரொம்ப தொக்கின்னு ஃபேக் நியூஸ் பேக்கிங் பண்ணின்னு சாதி பேதி ஊதி ஓட்டுன்னு துண்டு சீட்ல கையில புடிச்சுன்னு இந்தி திணிப்புன்னு புளிப்ப கிளப்பின்னு கோயில் சொத்தை கொள்ள அடிச்சுன்னு பப்பு மூட்ல முய கட்டின்னு. அஜித்துக்கு எல்லாம் வாஷி கஜானா காலி பண்ணி கடனை வாங்கு ரொம்ப ஈஸி. சந்தில சீட்டாஸ் காமிஸ் வாசி சோறு ரொம்ப பிசி. பனேராய் வாட்ச் ரோல்ஸ் ராய்ஸ் கார வச்சு லைஃப் கிளாஸி, மக்களுக்கு ரொம்ப பசி. எல்லாம் வாஷி.
My family total damage.
Start பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.